8th standard Tamil இயல் 8 ஒன்றே குலம் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 169 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஸ் கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஆப்ஷன் ஏ ஆன்சர் நமனை. செகண்ட் ஒன், ஒன்றே டேஸ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். ஆப்ஷன் ஆ ஆன்சர் குலம். தேர்ட் ஒன், நமனில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் ஏ ஆன்சர் நமன் ப்ளஸ் இல்லை. ஃபோர்த்து ஒன், நம்பர்க்கு ப்ளஸ் அங்கு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் ஏ ஆன்சர் நம்பர்க்கங்கு. நெக்ஸ்ட் வந்து குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு யமனை பற்றிய அச்சம் இல்லை? பேஜ் நம்பர் வந்து 168. பேஜ் நம்பர் 168இல் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் மனிதர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மனிதர்லேருந்து தேர்ட் லைன் இல்லை வரைக்கும் குருவினா ஒன்னோடைய ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்புபவர் செய்ய வேண்டியது யாது? இந்த ஆன்சரை காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிறுவினா, மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது? பேஜ் நம்பர் வந்து 168 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 168இல் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் படங்கள் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. செகண்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க சேரும் வரைக்கும். இது வரைக்கும் சிறுவினா ஒன்னோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, அன்றாட வாழ்வில் நாம் பிறருக்கு எத்தகைய உதவிகளை செய்யலாம்? இந்த ஆன்சரையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இயல் 8ல் மெய்ஞான ஒளி இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 171இல் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மனிதர்கள் தம் டேஸ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஆப்ஷன் இ ஆன்சர் ஐம்பொறிகளை.
செகண்ட் ஒன், ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் பகர்ந்தனர். தேர்ட் ஒன், ஆனந்த வெள்ளம் என்னும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் இ ஆன்சர் ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம். ஃபோர்த் ஒன், உள் ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் உள் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உண்மை அறிவை உணர்ந்தோர் உள்ளத்தில் நிகழ்வது யாது? இந்த ஆன்சரையும் காப்பி பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? இந்த ஆன்சரையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிறுவினா, குணங்குடியார் பராபரத்திடம் வேண்டுவன யாவை? இந்த ஆன்சரையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சிந்தனை வினா, ஐம்பொறிகளை கொண்டு நாம் செய்ய வேண்டிய நற்செயல்கள் யாவை? இந்த ஆன்சரையும் காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இயல் 8ல் அயோத்திதாசர் சிந்தனைகள், இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து 176 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், அயோத்திதாசர் டேஸ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். ஆப்ஷன் இ ஆன்சர் தென்னிந்தியா. செகண்ட் ஒன், அயோத்திதாசர் நடத்திய இதழ் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஒரு பைசா தமிழன். தேர்ட் ஒன், கல்வியோடு டேஸ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ கைத்தொழிலும். ஃபோர்த் ஒன், அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் ஆழ்ந்த படிப்பு. ஃபிஃப்த் ஒன், மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் வானம். நெக்ஸ்ட் வந்து குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அயோத்திதாசரிடம் இருந்த 5 பண்புகள் யாவை? பேஜ் நம்பர் வந்து 172 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 172ல் ஃபஸ்ட் பேராகிராஃப் இல்லையா, அதில் செகண்ட் பேராகிராஃபில் நல்ல சிந்தனைன்னு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அங்கேருந்து உழைப்பு ஆகியன்னு இருக்குல்ல, அது பக்கத்தில் ஆகும் அப்படின்னு எழுதிட்டு குருவினா ஒன்னோட ஆன்சர் இது வரைக்கும். செகண்ட் கொஸ்டின், ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார்? பேஜ் நம்பர் வந்து 174 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 174இல் தலைமை தகுதி அப்படிங்கிறது இல்லையா, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. ஒருலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கருத்து வரைக்கும் குருவினா ரெண்டோடைய ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், திராவிட மகாஜன சங்கம் எவற்றுக்காக போராடியது? பேஜ் நம்பர் வந்து 175. பேஜ் நம்பர் 175ல இந்த திராவிட மகாஜன சங்கம்ங்கிற ஹெட்டிங்கில் இந்த திராவிட மகாஜன சங்கம்னு எழுதி சாலைகள்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து போராடியது வரைக்கும் குருவினா மூணோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் வந்து 173 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 173ல இதழ் பணிங்கிற ஹெட்டிங் இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக 1907 இருக்கு இல்லையா, அங்கேருந்து இந்த முடிவு வெளியிட்டார் வரைக்கும் சிறுவினா ஒன்னோடைய ஆன்சர். செகண்ட் சிறுவினா, அரசியல் விடுதலை பற்றிய அயோத்திதாசரின் கருத்துக்கள் யாவை? பேஜ் நம்பர் வந்து 175. பேஜ் நம்பர் 175ல அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் இந்த ஹெட்டிங் இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கங்க. அயோத்திதாசர் வரைக்கும் சிறுவினா ரெண்டோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து நெடுவினா, வாழும் முறை, சமத்துவம் ஆகியன பற்றி அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக. பேஜ் நம்பர் வந்து 174 அண்ட் 175 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 174ல இந்த வாழும் முறை இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃப் மக்கள்ல இருந்து கருத்துக்கள் வரைக்கும் நெடுவினா 1 எழுதிக்கங்க. அடுத்து வந்து லாஸ்ட் சமத்துவம்ங்கிற டாப்பிக்கில் அயோத்திதாசன் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜில் அயோத்திதாசர் இங்கே முடிகிற வரைக்கும் நெடுவினா ஒன்னோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள் யாவை? இந்த ஆன்சரை காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இயல் 8ல் மனித எந்திரம் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 181ல த மனித எந்திரம் கதையை மீனாட்சி சுந்தரம் கூறுவதாக மாற்றி எழுதுக. இந்த ஆன்சரை காப்பி பண்ணிக்கோங்க.
இயல் 8இல் யாப்பிலக்கணம். இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து 184. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன், அசை டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷனா 2. செகண்ட் ஒன், விடும் என்பது டேஸ் சீர். ஆப்ஷன் ஆ ஆன்சர் நிறை அசை. தேர்ட் ஒன், அடி டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் இ 5. ஃபோர்த் ஒன், முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஸ். ஆப்ஷன் இ ஆன்சர் மோனை. நெக்ஸ்ட் வந்து பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. நெக்ஸ்ட்டு சிறுவினா. ஃபஸ்ட்டு ஒன், இரு வகை அசைகளையும் விளக்குக. பேஜ் நம்பர் வந்து 182 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 182ல் அசைன்னு இருக்கு இல்லையா, அசைன்னு எடுத்துட்டு இங்கே நேரசைன்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து இரு வகைப்படும் வரைக்கும் எழுதிட்டு நேரசைன்னு ஹெட்டிங் எழுதி இது வந்து எடுத்துக்காட்டு வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து நிறை அசைன்னு ஹெட்டிங் எழுதி அப்புறம் இந்த எடுத்துக்காட்டு வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், தலை என்பது யாது? பேஜ் நம்பர் வந்து 183 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 183ல் தலைங்கிற ஹெட்டிங் இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. வகைப்படும் வரைக்கும் சிறுவினா ரெண்டோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், அந்தாதி என்றால் என்ன? பேஜ் நம்பர் வந்து 183. அந்தாதி வந்து என்னன்னா, இந்த ஒரு பாடலின்னு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அங்கேருந்து அந்தாதி வரைக்கும் சிறுவினா மூணோட ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின் வந்து பா எத்தனை வகைப்படும், அவை யாவை? பேஜ் நம்பர் வந்து 183. 183ல் பா வகைகள்ன்ற ஹெட்டிங் இருக்கு இல்லையா, அதில் பா வந்து 4 வகைப்படும்னு இருக்கு இல்லையா, அங்கே வந்து வஞ்சிப்பா வரைக்கும் சிறுவினா நாலோடைய ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு வந்து இயல் 8இல் திருக்குறள். இந்த திருக்குறளோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து 189. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு வந்து ஆண்மையின் கூர்மை டேஸ் பகைவருக்கு உதவுதல். செகண்ட் ஒன், வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும். ஆப்ஷன் இ ஆன்சர் ஊக்கம். தேர்ட் ஒன், பெரும் செல்வம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் இ ஆன்சர் பெருமை ப்ளஸ் செல்வம். ஃபோர்த் ஒன், ஊர் ஆண்மை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ ஆன்சர் ஊர் ப்ளஸ் ஆண்மை. ஃபிஃப்த் ஒன், திரிந்து ப்ளஸ் அற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் திருந்தற்று. தென் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், இன்பம் தருவது பண்புடையவர் நட்பு. செகண்ட் ஒன், நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று. தேர்ட் ஒன், பெருமையை அளிப்பது குன்றுமணி அளவு தவறு. ஃபோர்த் ஒன், பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம். ஃபிஃப்த் ஒன், பயனின்றி அழிவது நற்பண்பில்லாதவன் பெற்ற பெரும் செல்வம். நெக்ஸ்ட் குருவினா. ஃபர்ஸ்ட் ஒன், எது பெருமையை தரும்? பேஜ் நம்பர் 188 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 188இல் இந்த ஃபஸ்ட்டு குறள் இருக்கு இல்லையா, அதோட பொருள் காட்டு முயலைங்கிறது தரும் வரைக்கும் குருவினா ஒன்னோடைய ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நண்பர்களின் இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் எது? Page number 189. Page number 189இல் இந்த ஆறாவது குறள் இருக்குல்ல, அதோட பொருள் எழுதிக்கோங்க. அது குருவினா ரெண்டோடைய ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக திருக்குறள் கூறுகிறது? Page number 189. 189இல் அந்த பண்புடைமை இருக்குல்ல, அதில் ஒன்பதாவது குறள் இருக்குல்ல, அதோட பொருள் எழுதிக்கோங்க. பண்புலேருந்து இயங்குகிறது வரைக்கும் குருவினா மூணோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு குருவினா 4, நட்பு எதற்கு உரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? Page number 188. இந்த நட்புங்கிற டாப்பிக்கில் ஃபோர்த்து குறள் இருக்குல்ல, அதோட பொருளை ஃபுல்லாக எழுதிக்கோங்க. இது குருவினா நாலோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து இந்த படத்திற்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. இந்த ஆன்சரை நோட் பண்ணிக்கோங்க.